வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். கொடுங்குன்றம் அமர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழும்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி எனத்தது வரிசைப்படி பாடல் அறுநூத்தி இருபத்தி ஒன்று அனங்கன் அம்பு என துவங்கும் கொடுங்குன்ற தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிழிலும் கொடுங்குன்றம் அவர் பெருமாளின் திருவிழும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். தனந்த தந்தம் தந்தம் தந்தன் தந்ததானே அனங்கன் அம்பு ஒன்று அஞ்சும் தங்கும் கண்களாலே அடர்ந்தெழும் பொன் குன்றம் கும்பம் கொங்கையாலே முனிந்து மன்றம் கண்டும் தண்டும் பெண்களாலே முடங்கும் எந்தன் தொண்டும் கண்டு இன்று இன்புறாதோ. தெனந்த நந்தன் தெந்தன் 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 தெந்தனானா செறிந்தடர்ந்தும் சென்றும் பண்பின் தும்பி பாட குனிந்திலங்கும் கொம்பும் கொந்தும் துன்று சோலை கொழும் கொடும் தென் குன்றம் தங்கும் தம்பிரானே. குனிந்திலங்கும் கொம்பும் கொந்தும் துன்று சோலை கொழும் கொடும் தென் குன்றம் தங்கும் தம்பிரானே. முனிந்து மன்றம் கண்டும் தண்டும் பெண்களாலே முடங்கும் எந்தன் தொண்டும் கண்டு இன்று இன்புறாதோ முருகா. கொழும் கொடும் தென் குன்றம் தங்கும் தம்பிரானே முடங்கும் எந்தன் தொண்டும் கண்டு இன்று இன்புறாதோ. கொழும் கொடும் தென் குன்றம் தங்கும் தம்பிரானே முனிந்து மன்றம் கண்டும் தண்டும் பெண்களாலே முடங்கும் எந்தன் தொண்டும் கண்டு இன்று இன்புறாதோ முருகா. தெனந்தன் தெந்தன் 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 தெந்த தெந்தனானா செறிந்து அடர்ந்தும் சென்றும் பண்பின் தும்பிபாட குனிந்திலங்கும் கொம்பும் கொந்தும் துன்று சோலை கொழும் கொடும் தின் குன்றம் தங்கும் தம்பிரானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.